கிருஷ்ணகிரி போலி N.C.C முகாம் விவகாரத்தில் காவல்துறையின் விசாரணை முறையாக இல்லை என சென்னை உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி போலி N.C.C முகாம் தொடர்பான விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கோரி வழக்கறிஞர் சூரிய பிரகாசம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அப்போது சட்டப்பணிகள் ஆணையம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையை படித்த நீதிபதிகள் பள்ளி எப்படி முகாமிற்கு அனுமதி கொடுத்தது என கேள்வி எழுப்பினார். போலி N.C.C முகாமில் இருந்து சிவராமனிடம் துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் இருந்ததாகவும் நடந்ததை வெளியில் சொன்னால் கொன்று விடுவேன் என மிரட்டியிருக்கிறார் எனவும் நீதிபதிகள் கூறினார். மேலும் சிவராமனை பள்ளி நிர்வாகத்துக்கு அறிமுகப்படுத்திய புவன் என்கிற நபரை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை எனவும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இந்த விவகாரத்தில் காவல்துறையின் விசாரணை முறையாக இல்லை என கூறிய நீதிபதிகள் சிவராமனின் பின்னணி, ஆயுதங்கள் எப்படி கொண்டு செல்லப்பட்டன உள்ளிட்டவை குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என அறிவுறுத்தினர். பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு மனநல ஆலோசனை வழங்கியது உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்காக அரசை பாராட்டுவதாகவும் நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் முகாமில் பள்ளி முதல்வர் மற்றும் தாளாளரும் தங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக மாணவி ஒருவர் வாக்குமூலம் அளித்ததாக தலைமை வழக்கறிஞர் கூறினார். போலி N.C.C சான்றிதழ் மூலம் சிவராமன் தான் பள்ளிகளை அணுகியுள்ளதாகவும் இந்த விவகாரத்தில் பள்ளி நிர்வாகத்தின் மிகப்பெரிய தவறு உள்ளதாகவும் வழக்கறிஞர் குறிப்பிட்டார். மற்ற பள்ளிகளை சேர்ந்த நிர்வாகிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் முகாமில் பங்கேற்க மாணவர்களிடம் 1500 ரூபாய் வசூலிக்கப்பட்டது என்றும் எனவே பணத்திற்காக தான் முகாம் நடந்துள்ளது என்றும் தலைமை வழக்கறிஞர் தெரிவித்தார். இதனை அடுத்து தகுந்த உத்தரவு பிறப்பிக்கும்படி நீதிபதிகள் விசாரணையை செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.